நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் vimal நடிப்பில் டைரக்ட் எழிலுடைய இயக்கத்தில் வெளியான Desinguraja2 திரைப்படத்துக்கான விமர்சனம் ரொம்பவுமே வந்து மோசமான ஒரு விமர்சனமாக வந்து கருதப்படுதுங்க. 2025ஆம் ஆண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வந்து 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் வந்து கடந்த 6 மாதத்தில் வந்து வெளியாகிருக்குங்க. இந்த 100க்கும் மேற்பட்ட திரைப்படத்தில் வந்து 10 திரைப்படங்கள் கூட வந்து வெற்றி திரைப்படமாக வந்து கருதப்படலைந்தாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லி ஆகணும். பெரிய லெவலுக்கு வந்து எந்த திரைப்படமும் வந்து ஹிட்டு வந்து கொடுக்கலந்தாங்க சொல்லணும். அந்த ரீதியில் வந்து தமிழ் சினிமா வந்து ரொம்பவுமே வந்து மோசமான நிலைமையில தாங்க போயிட்டுருக்குது. பெரிய லெவலுக்கு வந்து கதைத்தளம் கிடையாது, ஆக்ஷன், ஸ்க்ரீன் பிளே எதுவுமே வந்து பர்ஃபெக்டாக வந்து இது வரைக்குமே வந்து அவங்க அமைக்கப்படலைன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். முன்னதாக வந்து எழிலுடைய இயக்கத்தில் வந்து தேசிங் ராஜா 1ஆம் பாகம் வந்து வெளியாகுங்க. தேசிங்கு ராஜான்னு சொல்கிற டைட்டிலில் வெளியான அந்த திரைப்படம் வந்து 5 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் வந்து உருவாக்கப்பட்டு இந்த திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 30 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருந்து வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து Desinguraja2 அப்படின்னு சொல்கிற காமெடி கலாட்டா திரைப்படத்தின் மூலம் வந்து இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கப்பட்டிருந்தாங்க. சூரிக்கு பதிலாக வந்து புகழ் அந்த திரைப்படத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு ஆக்டராக வந்து வெளியிடப்பட்டு அந்த படத்தை வந்து உருவாக்கியிருந்தாங்க. பெரிய லெவலுக்கு வந்து அந்த திரைப்படம் வந்து போடப்படலைன்னாங்க நம்ம சொல்லியாகும். தமிழ் சினிமாவில் வந்து ஆக்ஷன், அதிரடி, வெட்டுக்குத்தி என இருக்கும்போதே தன் படங்கள் வந்து மூலமாக மக்கள் வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிற எழிலுடைய சூப்பர் ஹிட்டான திரைப்படமான தேசிங் ராஜா திரைப்படத்தோட 2 பாகம் வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான விமர்சனத்தை வந்து பெற்றிருக்குன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்த திரைப்படத்தோட கதைத்தளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஷனுக்கு வந்து சப் இன்ஸ்பெக்டராக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விமலும், ஒரு ஸ்டேஷனுக்கு வந்து சப் இன்ஸ்பெக்டராக வந்து புகழுமே வந்து இருக்கிறாங்க. மார்க்கெட்டில் வந்து ராஜா, மார்க்கெட் ராஜா அப்படின்னு சொல்கிறவர் வந்து கொல்லப்படுறாங்க. அவருடைய தலையை வந்து ஒரு இடத்துலையும் அவருடைய உடம்பு வந்து ஒரு இடத்துலையும் இருக்குதுங்க. இதை வந்து மையமாக வச்சு தான் அந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட கதைத்தளமோ இல்லை அந்த திரைப்படத்தோடைய கதையை வந்து நீங்கள் புரிகிறதுக்கு நீங்கள் வந்து ஏதாவது ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து தலைவலியே வந்துருங்க. அந்த ரீதியில் தாங்க இவங்க வடிவமைச்சிருக்காங்க அந்த திரைப்படத்தோட அந்த கதைத்தளத்தை வந்து. டைரக்டரை நம்பி தாங்க இந்த திரைப்படத்துக்கு நிறைய பேர் வந்திருப்பார். விஜய் அஜித்தை வச்சு அவர் அழகான கதைகளெல்லாம் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயனை வந்து அவர் தாங்க அறிமுகப்படுத்தி வந்துட்டு. இவ்வளவு பெரிய ஒரு டைரக்டர் இப்படி ஒரு மோசமான கதையை வந்து எழுதுவாரா? அதாவது குடிபோதையில் வந்து எழுதப்பட்ட ஒரு கதை கூட நல்ல ரீதியில் இருக்குங்க. இப்படி ஒரு கதையை போதெல்லாம் வந்து யாருமே பார்த்துருக்க மாட்டோம். தலைவலியே வந்துடும் போல இருக்குங்க படம் பார்க்குறவங்க. அந்த ரீதியில் வந்து கதைத்தளத்தை வந்து வடிவமைச்சிருக்காருங்க. படத்தில் சிங்கம்புலி, சுவாமிநாதன், ரவி மரியா, சாம்ஸ், வையாபுரி என காமெடி பட்டாளமே இருந்தாலுமே வந்து ஒரு இடத்துல கூட உங்களுக்கு சிரிப்பு வராதுங்க. நீங்கள் வேணும்னு சிரித்தா மட்டும்தாங்க அந்த திரைப்படத்தை வந்து சிரிக்க முடியுங்க. அந்த ரீதியில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ரொம்பவுமே வந்து இந்த ஆண்டு வெளியாகப்பட்ட ஒரு ஃப்ளாப் திரைப்படத்தில் வந்து Desinguraja2 திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக தான் அமைஞ்சிருக்கு. அந்த திரைப்படத்தை பார்த்தா உங்களுக்கு வந்து அந்த திரைப்படம் வந்து பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க. அந்த படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.